நாம அந்த ஜமீன் வீட்டை ஏலத்துல எடுக்கிறோம் ஆமா எத்தனை லட்சமா இருந்தாலும் சரி எவன் எதிர்த்து கேட்டாலும் சரி விடக்கூடாது உங்களுக்கு எதிரி இந்த ஊர்ல யாருங்க இருக்கா அந்த தாடிக்கார ஒருத்தன் தான் யாரோ சொல்ற அவன்தாங்க இந்த மணியை கவுண்ட என்னென்ன எப்ப பார்த்தாலும் அவன் நமக்கு இடைஞ்சலாக இருக்கான் ஆமாங்க இந்த வீட்டை குறிப்பா ஏலை எடுக்கிறதுல அவன் உங்களுக்கு இடைஞ்சலாக தான் இருப்பான் ஏடா அப்படி சொல்றேன் பின்னென்னங்க அவன் வீட்டிலேயே ஆடும் மாடும் மேய்த்து முறைவாசல் செஞ்சு நீங்கள் பண்ணையத்துக்கு இருந்திருக்கீங்க இப்போ ஏதோ கொஞ்சம் காசு பணம் சேர்ந்து ச்சீ

அந்த வீடு என்ன விலை போகுது அது என்ன கேஸ் மால பத்தி 16 இருக்கும் 25 லட்சம் போகுங்க 25 லட்சம்மா அது உனக்கு எப்படி தெரியும் ஏய் தக்காளடியா ரெண்டாம் கிளாஸ் கூட படிக்கிறேன்னு சொல்லி உங்க வேலைக்கு சேர்த்துக்க குவாலிஃபிகேஷனை மெயின்டெய்ன் பண்றீங்களா 25 لاکھ போ அபடினா 25 லட்சம் நீ அதேதான் சொல்றியே டேய் மாமா அப்ப 20 லட்சத்தி 1 னு எழுது சரி மாமா

மூஞ்சில முட்ட புராட்டா போட்டிருக்கானுங்க ஒரு நாள் காட்சியிலேயே நீ ரத்த கண்ணீர் எம்மாறாத மாதிரி ஆயிட்டிய எங்க செம்ம காட்சி காட்சி இருப்பானுங்க போட்டிருக்கேன் இங்க பாரு அவனுக்கு காட்சினது ஒரு வகையில உனக்கு நல்லதுதான் இல்லேன்னா அந்த குருட்டு கண்ணாடி தேவாங்க இருக்கானே அவன் ஒரு ரூட்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாமா நீ கத்துறது கடல் தானா துறக்குது ஓ பிகர்மா ஏதாவது சொல்லணும்னா நேரா வந்து சொல்ல வேண்டியதானே இப்படியே ராத்திரி குடிச்சிட்டு எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. குடியா. அது என்னன்னு அவனுக்கு தெரியாதுமா. பச்ச குழந்தை மாதிரி. குடிக்க மாதிரி சும்மா ஒரு ஆக்ஷன் பிட்டுட்ட. அப்போ தர சவுண்ட் ஜாக்க எடுத்து குடிக்க எதுவா இருந்தாலும் பதர் அந்த பக்கமே திரும்பிட்டு சொல்லு. மூஞ்சி மட்டும் காட்டாத. உங்க அப்பா பாத்து தைரியம் அதனால அம்மா நீங்க என்ன இங்க இத உங்ககிட்ட வீட்ல பண கஷ்டே இருக்குதா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல நீங்க சொல்லாம இருந்தா, இதுக்கு எப்படி தெரியும்? ஹ? என்னங்க? ஆவேடங்க. நீங்க ஒண்ணு பேசவேண்டா. முதல்ல இத வாங்கி உங்க வீட்டுக்கு அனுப்புங்க. அட வாங்க. கிருஷ்ணா சந்தேகமே இல்ல. இது அந்த ரூட்டு தான். எண்டரோட் லவ்ஸ் ரூட் எச்சி காக்கா ஓட்ட மாட்ட ரெண்டு பசங்களா அ இந்த பெரிய பொண்ணு கொண்டு வந்து குடுக்குற என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் லவ்ஸ் சாங்க எச்சி என்ன அர்த்தம் இ நிமே உனக்கு சேம கலெக்ஷன் டாண்டி ஒரு உண்டியல வந்து கீழ உட்கார்ந்துரு ஹே என்ன குடுத படுத்து திருப்பி வாங்கிட்டு வர போற கே சாரிப்பன் நீங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவறே எங்க காமறaikum படிச்சி இருக்கீங்கனே தெரிஞ்சா நம்ம கமலி நீ அப்பா ஒரு நல்ல வேளை போட்டு குடுப்பார் معناتா இந்த விஷயத்தை அப்பா கிட்ட

உன்னதான் கட்டிக்கு வேணும் ஒத்த காலில் நின்று அழுது அடம் ஏகப்பட்ட ரவு சுட்டு அவங்க அப்பா குடிமி பிடிச்சி நாலு அப்பா அப்பி கட்டி உருண்டு இத்தனை ரவுசுக்கு அப்புறம் இந்த பைசன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கு இத்தனை உதவி அந்த பொண்ணு யாருக்காக வாங்கிச்சு எல்லாம் உனக்காக தான் ஆனந்த கண்ணீரா நான் தொடச்சுக்க அடியே உனக்கு பம்பரம் அடிச்சிருக்கு இல்லன்னா நீ படிச்ச படிப்புக்கு பி எல்லாம் ஒரு படிப்பாக வச்சுட்டு தெரு தெருவா அமைஞ்சிருக்கிறியே அதுக்கு பேங்க்ல என்ன கருத்துக்கு சேர்க்கறானோ பியூனுக்கு சேர்க்கறானோ அப்புறம் நீ ப்ரோமோஷன் ஆகியா அதெல்லாம் வர்றது இல்ல இந்த பாரு நீ ரிட்டயர்ட் ஆனா கூட உனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்காது மறுபடியும் இந்த வீட்டோட சுத்தி பாக்குறியாரு இந்த வீட்டுல வந்து நீ பிச்சை கூட இருக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு வீட்டுல ஒரு மாப்பிள்ளைய செலக்ஷன் பண்ணிருக்காங்கன்னா அட்ட போ மாட்டிட்டு போகறா ஒரு இது ஜீசடா பகரியா நீ கூப்பிட்ட நீ கோபாலகிருஷ்ணனுக்கு என்ன சம்பந்தம் பயமுடுத்துறேன் சர்ச்சையா மசூதியா பெருமாள் கோயில்லையா நீட்டுவான் ஏழு கொண்டு கோபாலகிருஷ்ணா கோவிந்தா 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 இந்த கோவிந்தா போட்டு செத்தத்துக்கு பின்னால போடுற கோவிந்தா எனக்கு மேட்ட முன்னாடியே தெரிஞ்சு போச்சு அவனால போடுற கோவிந்தா

சிக்னல் பண்ணு அந்த பாரில் இருந்து கொண்டு வந்த ஒரு பாக்ஸ் அந்த டப்பாவை தூக்கி எறியதே கவி ஓடி போயிரு அவங்க அங்க வந்து உதைக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் அதுக்கு நான் கேரண்டி இல்ல கோவிந்தா உன் ஜாதகத்துல அப்படி அடி வாங்கணும்னு இருந்தா அத வாங்கி கோவிந்தா நான் போக மாட்டேன் நான் இதுக்கு போனும் ஒழுங்கா டிரைவர் வயல பாத்துட்டு இருந்த என்ன அவளை லவ் பண்ணு இவளை லவ் பண்ணு சொல்லி குழப்பி விட்டுட்டு நீ இனிமே நான் இந்த போன லட்சுமியோட தான் போவேன் அடி வாங்காம போக மாட்டேன்னு அடம் முடிக்கிறீ கோவிந்தா சும்மா இருக்க ஃப்ரெண்ட் இது வரைக்கும் நான் யாரையுமே லவ் பண்ணல சும்மா நடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன் ஆனா கல்யாண பேச்சு எடுத்து விட்ட பிறகுதான் நான் லட்சுமியை விரும்ப ஆரம்பிச்சேன்

உனக்கு லவ் லெட்டர் கொடுத்து லவ் பண்ண சொன்னது பாவா பிரதர்ஷன்ல சேர்ந்து ப்ரமோஷன் வாங்கி பெரிய பெரிய போஸ்ட்டுக்கு எல்லாம் வரவேன்னு பார்த்தேன் கோவிந்தா இப்ப எனக்கு என்னைய செல்ப் கோவிந்தா போட வச்சிய கோவிந்தா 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 நீ வாய திறக்காம இருக்க கோவிந்தா கோவிந்தா பத்து தரம் நான் கோவிந்தா கேட்டியா அவங்க கோவிந்தா மேட்ரா இதை இப்படியே போய் மாமா கிட்ட சொல்லிட வேண்டியதா இது அறவுறையா சொன்னா உங்க மாமனுக்கு நமக்கு கோவிந்தா போட்டுருவானுங்க அப்படின்னா என்ன பண்றது ஆல் இந்தியா ரேடியோ செய்திகள் வாசிப்பது கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு அவன் வாயாலே சொல்லுவோப்பா

நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றா எங்கிட்ட ஜாஸ்தி வச்சுக்காதே அப்புறம் என்னடா பண்ணுவ முதல்ல நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றா அதையும் சத்தமா சொல்றா வேலைக்காரன் நாயே எனக்கு நான் பயமா நான் எப்பவும் சொல்லு யார்கிட்ட சொல்லு எங்கேயும் சொல்ல டேய் இந்த நாய் யாரு இதுக்கே நீ பதில் சொல்ற அண்ணே நீங்க இதுல அனாவசியமா தலையிடாதீங்க இது அவனுக்கும் எனக்கும் இடையில உள்ள பிரச்சனை டேய் நீ பிரியா லட்சுமி ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி லவ் பண்றது உண்மையா இல்லையா உண்மைதான்டா லட்சுமி என் பிரியாவை மட்டும் இல்ல இந்த ஊர்ல எத்தனை பொண்ணுங்க கிடைக்குதோ அவங்களை எல்லாம் நம்ம அத்தி மாத்தி மாத்தி காதலிப்பேன்டா காதலிப்படா காதலிப்ப ஆனா ரெண்டு பேர்ல யார கல்யாணம் பண்ணிக்க போற லட்சுமியவா பிரியாவியா

அவர் ரொம்ப பேச கூட இப்போதும் தேவைப்பட்டா அப்புறமா அவர் நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்

உங்களுக்காக நான் எவ்வளவு பெரிய ரகசியத்தை இதுல புடிச்சு வந்திருக்கே தெரியுமா இதோ போட்டு காட்டுறேன் அவ கொஞ்சம் கேளுங்க மாமா என்ன ரகசியம் ரகசியம் இல்ல புண்ணாக்கம் இல்ல போடா விடு மாமா உங்க ரெண்டு பேர் கால்ல வாங்க விழுறேன் தயவு செய்து கேளுங்க இத நீங்க கேட்டாதான் நான் இந்த வீட்டுக்கு எவ்வளவு உண்மை உள்ளவ நான் உளைச்சிட்டு இருக்கேன் உங்க ரெண்டு பேருக்குமே புரியும் மாமா மாமா ப்ளீஸ் மாமா எடுத்து சொல்லுங்க மாமா கேட்டு சொல்லுங்க மாமா சரி போடு தொல இந்த கேளுங்க தைரியமாக சொல்லி மனிதன் தானா மனிதன்

இந்த பாடைக்கு மூங்கில் கொடுக்கறதெல்லாம் நீங்க தானே நான் தாங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு செட் தயார் பண்ணி வைங்க சரிங்க கோவிந்தா போடும்போது கிரிப்பா இருக்கணும் இது எப்படி இருக்கு அதாவது இது நல்லா இருக்குல்ல அது எது பிரியா இது சிம்பிளா இருந்தா இருக்கு பாரு இல்ல ஏண்ணே காலையில போயிட்டு இப்பதான் வர்றீங்க இன்னைக்கு என்ன வேலை முடிச்சீங்க என்னத்த முடிக்கிறது பத்திரிக்கை அடிக்கிறவன்ல இருந்து பண்டக்கால் நடற வரைக்கும் எங்க போனாலும் இப்பதான் தம்பி வந்துட்டு போறாரு தம்பி வந்துட்டு போறாருன்றா என்ன ஒரு வேலையை செய்ய விட மாட்டியா

அப்படி எல்லாரும் மனசையும் கஷ்டப்படுத்தியும் படுத்தாமலும் இருக்கணும்னா இங்க ஒருத்தரோட மனசு கஷ்டப்பட்டு அதாவதுங்க கன்ஃபார்மா நம்ம ரெண்டு காடு அடிச்சே தீரணுங்க எதுக்கு ரெண்டு காடு இங்கிலீஷ்ல ஒண்ணு இந்தியில ஒண்ணு எது தமிழ்ல ஒண்ணு அண்ணே இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க அது படிக்கட்டும் தமிழ் தெரிஞ்சவங்க இது படிக்கட்டும் எப்படி கேட்ச் பண்ணாரு பாருங்க என்ன லாபகனை கவர் ஆறு பாருங்க அவருக்கு புரியுது ஒரு இளவை இவருக்கு புரிய மாட்டேங்குது டமாஸ் சும்மா டமாஸ் எனக்கு அப்பவே தெரியும் இப்படி எல்லாம் நடக்கும் பத்திரிக்கை அடிக்கிற அளவுக்கு வந்துருச்சுல்ல நாளைக்கு அவங்க பத்திரிக்கை அடிக்க போறாங்க அதுல எந்த பேரை போடுறது லட்சுமின போடுறதா பிரியான்னு போடுறதா இப்படி செய் ரெண்டு பேரையும் மிக்ஸ் பண்ணி லட்சுமி பிரியான்னு அடிச்சிரு என்ன பாத்தா கேனேன்னா தெரியுது உனக்கு அதுல என்னடி டவுட் இந்த வீட்டுக்கு நீ டிரைவரா வரும்போதே தெரியல

கிருஷ்ணா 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 எப்படி இருக்கு மாப்பிள்ள மாதிரி இருக்கு சாகும்போது போது கிளாஸ் போட்டு செத்து போயிடலான்னு முடிவு என்ன சொல்றீங்க இந்த பாரு அங்க நடக்குது அது வெறும் கேக்கு திங்கிறதுக்கு மட்டும் இல்லடி போட போறான் அந்த பார்ட்டியில வச்சு இவன் தான் மாப்பிள்ள இதுதான் பொண்ணு அறிமுகப்படுத்த போறான்